உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
புரட்சியாளர் அம்பேத்கர் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. டிசம்பர் ஆறு பன்னிரண்டு இருபத்தி ஐந்து முக்கூடல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் முக்கூடல் வம்பளந்தான் முக்கு பகுதியில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளை ஒட்டி அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் முக்கூடல் நகரச் செயலாளர் எம் ஜி லாரன்ஸ் தலைமை தங்கினார். சேரை ஒன்றியச் செயலாளர் வே மாதவன் முன்னிலை வகித்தார். மேலும் பேரூராட்சி துணைத் தலைவர் ஆர் லட்சுமணன், மயிலப்புரம் திமுக கிளை செயலாளர் மாரிசெல்வம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் ஆதிமூலம், இசிஏ ப மாவட்ட துணை அமைப்பாளர் குமரேசன், இசிஏ ப ஒன்றிய அமைப்பாளர் ஆண்ட்ரூஸ், பத்தமடை நகரச் செயலாளர் நடராஜன், பத்தமடை நகர துணைச் செயலாளர் we Samuel, காரை பகுதி செயலாளர் நிஜாந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
சனாதனத்தை வேறறுப்போம், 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 சனாதனத்தை வேறறுப்போம். அனுமதியோம், அனுமதியோம், மத வெறியை அனுமதியோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
ஆ போடுங்க.
இது விட பாபா வா நூறாவது ஆண்டு ஏழாவது என்ன சொல்லுவாங்க?
நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
தலையை பிரச்சனை அப்படியே தலையில பிரச்சனை.
சரி.